ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு 4 பெட்ரூம் வீடு பார்க்க வந்திருக்குங்க. 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங்ல ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு North facing கொண்ட வீடு தாங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1 crore சொல்றாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு ஒரு சூப்பரான லொகேஷன் தாங்க. கிறிஸ்து ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 700-800 மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் தாண்டி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டை தாண்டின உடனே உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங், நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்க நிறுத்தலாம். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகா வந்து ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்குங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க், சம்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நார்த்தை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்க டோர் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டீக்ல தான் பண்ணி கொடுப்பாங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல. உள்ள என்ட்ரான உடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல ஹால் தாங்க. நிறைய இடத்துல இந்த ஹால் வந்து கொஞ்சம் கிளம்ஸியா இருக்கும். பட் ஆனால் இங்க வந்து ஒரு ஸ்கொயர் டைப்லேயே உங்களுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல இந்த ஹால் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இங்க பாருங்க, டிவி யூனிட் இங்க வச்சுக்கலாம். இங்க வந்து சோஃபா போட்டுக்கலாங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து அழகா டைனிங் ஏரியாவா உங்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் கிளம்ஸியா இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப், கவுண்டர் டாப்ல இருந்து வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்ல ஒரு set back area, set back ஏரியாவுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக் வந்து 3 ஃபீட்டுக்கு அழகா வந்து செட் பேக் ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு அழகா ப்ரீமியமாவே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சன்லேருந்து வந்தால் இது ஒரு தனியாக ஒரு டைனிங் ஏரியாவாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாலில் இங்கே வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க, வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹால் இந்த சைடில் ஸ்கொயராக யூஸ் பண்ணிட்டு இங்கே வந்து டைனிங் ஏரியாவாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இந்த டோரை. இது ஒரு பெட்ரூம் டோர் தான். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு 10.5க்கு ஒரு 16ன்ற மாதிரி அழகான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூம்ல இருந்து வந்தீங்கன்னா இது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து 5க்கு 8ன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட அழகா வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லெவல்ல வந்தீங்கன்னா பெயிண்டிங்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து எல்லாமே உங்க கஸ்டமைசேஷன்ல அழகா பண்ணிக்கலாங்க. நல்ல அகலமான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து 3 பெட்ரூம், மொத்தம் இது 4 பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க. ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா வந்துருங்க. மொத்தம் இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பெட்ரூமும் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் 9க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா 2 ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோட அழகாகவே வந்து இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க இந்த பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா நம்ம பார்க்கறது இப்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 12க்கு 16 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 7 சைஸில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து ரெஸ்ட் ரூமும் சூப்பராகவே பண்ணி கொடுத்தாங்க. டைல்ஸு சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்ங்க. இது வந்து இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கூட. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க இந்த பெட்ரூம். மேலே வந்து ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அழகாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் இந்த டாய்லெட்டும் இருக்குங்க. இது வந்து ரோட் சைட் பால்கனி கொண்ட ஒரு ஏரியா தான். இது வந்து பால்கனி நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் பால்கனி இருக்குங்க. ரோட் சைடு வியூவும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இங்கேருந்து வந்து கிறிஸ்டி ஸ்கூல் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.